வரலாற்று பின்னணி கலைஞருக்கும் aasaithambi அவர்களுக்கும் சில ஒற்றுமைகள் உண்டு. இரண்டு பேரும் பிறந்தது ஒரே ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. aasaithambi அவர்கள் மூன்று மாதம் பின்னால் செப்டம்பர், ஐயா வந்து ஜூன் மாதம். கலைஞரை போலவே பதினான்கு வயதில் அரசியலுக்கு வந்தவர். இருபத்தி நாலுல பிறந்து முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல எல்லாரும் வந்துடுறாங்க. கலைஞரை போலவே கடைசி வரைக்கும் திமுகவில் இருந்தவர். நடுவில் ஊசலாட்டம் இருந்தது, ஆனால் போகல, திமுகவிலேயே இருந்தவர். இப்படி ஒற்றுமைகள் இருந்தாலும் கூட பெரிய வேற்று வேற்றுமை என்ன என்றால், ஐம்பத்தி நான்கு வயதில் aasaithambi இறந்து போய்விட்டார். இருபத்தி நாலுல பிறந்து எழுபத்தி ஒன்பதுல ஐம்பத்தி நான்கு தான் நிறைவு பெற்றது. ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் கடைசி பேச்சு அந்தமான்ல பேசும்போது சொல்லுகிறார், இன்னமும் பேசுவதற்கு என்னிடம் ஏராளமான செய்திகள் இருக்கின்றன, ஆனால் நான் ஊருக்கு வருகிற போதே கொஞ்சம் உடல் நலம் இல்லாமல் இருந்தேன், இப்போதும் பேசுவதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கிறது, இருந்தாலும் அந்தமானை விட்டு போவதற்குள் இன்னும் இரண்டு மூன்று கூட்டங்கள் பேசிவிடுவேன் என்று அவர் சொன்னார். அடுத்த நாள் மறைந்து போய்விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏப்ரல் நான்காம் தேதி அவருடைய கடைசி உரை நாடாளுமன்றத்தில். அந்த கடைசி உரை அருமையான உரை, கவனியுங்கள் அந்த தேதிகளை. ஏப்ரல் நான்காம் தேதி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் நாலாம் தேதி நாடாளுமன்றத்தில் உரை, ஆறாம் தேதி அந்தமானில் உரை, ஏழாம் தேதி இரவு அவர் இறந்து போய்விட்டார். இந்த வாழ்க்கையும் இந்த உலகமும் எவ்வளவு நிலையற்றவை என்பதை அவர் நினைக்கல. இன்னும் ரெண்டு மூணு கூட்டம் பேசிட்டு போவேன்னு சொல்றார். அவர் வாலிப பெரியார் தான் என்பதற்கு சில இடங்களை எடுத்துக்காட்ட வேண்டும். ஒன்று காந்தியார் சாந்தி அடைய என்கிற இந்த புத்தகம், இன்னொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி நாடாளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரை அப்படியே கொடுத்திருக்கிறார். இதுல இன்னொரு சிறப்பு என்ன என்றால், வெறும் aasaithambi அவர்களின் உரையை மட்டும் அவர் கொடுக்கல. சுயமரியாதை திருமண மசோதா என்று ஒன்று அறுபதுல வருகிறது. நான் அறுபதுல வருதுன்னு மட்டும் வந்ததுன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆகஸ்ட் பத்தொன்பது அது வந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆகஸ்ட் பத்தொன்பது மொத்தம் நடந்த உரையாடல்கள், குறுக்கீடுகள், கேள்வி பதில்கள் எல்லாவற்றையும் சேர்த்து எழுபது பக்கங்களை அவர் வெளியிட்டிருக்கார். உண்மையான என்னுடைய வேண்டுகோள், அந்த எழுபது பக்கத்தையும் சின்ன புத்தகமாவது ஆக்க வேண்டும், வெளியிடணும். அது ஆவணம், அது மிகப்பெரிய ஆவணம். சுயமரியாதை ஏன் அது வந்தது? நேற்றைக்கு ஒரு நிமிட செய்தியில கூட நான் சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் இருந்து தோழர் உமா வந்து அதை இதுலையும் வலையொலியில பேசியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று இரண்டு நீதிபதிகள் சுயமரியாதை திருமணம் செல்லாது என்று தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அது இன்னமும் சரியாக சொன்னால் தோழர் உமாபதி நேற்று எடுத்துக்காட்டினார்.
இப்படி சடங்குகள் இல்லாமல் அதுல இந்த சப்த அடி ஏழு அடி எடுத்து வைக்காமல் இதெல்லாம் செய்தால் அந்த பெண்ணை we may call her as concubine only as concubine, வைப்பாட்டி என்று சொல்லலாமே தவிர மனைவி என்று சொல்ல முடியாது. ஏன்னா மனைவின்னு சொன்னா சொத்துரிமை உண்டு, வைப்பாட்டின்னு சொன்னா சொத்துரிமை கிடையாது. அப்படி நீதியை வழங்கிய அந்த நீதிமான்கள் பெயர் மட்டும் நான் சொல்றேன். சத்யநாராயண ராவ், இன்னொருவர் பூண்டி ராஜகோபாலன் ஐயர். நான் நீதிபதிகள் பெயரை மட்டும்தான் சொல்றேன். செல்லாது என்று அறிவித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் நடந்த திருமணம் ஐம்பத்தி மூன்றில் செல்லாது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ முப்பத்தி நாலில் திருமணம் செய்து கொண்டவர்கள் பெயர் ரெங்கம்மாள் சிதம்பரம். வேறு யாரும் இல்லை, ஆசிரியரோட மாமியாரும் மாமனாரும். திராவிடர் கழகத்தினுடைய ஆசிரியர் ஐயா வீரமணியா இருக்காங்களே, அவர்களினுடைய மாமியாரும் மாமனாரும். அதுல சில சிக்கல்கள்லாம் உண்டு. அவர் சிதம்பரம் அவர்கள் ஏற்கனவே ஒரு திருமணம் ஆனவர், முதல் மனைவியோட மருமகள் சுசீலா, ரைட். அவங்க சொல்ற அவங்க போட்ட வழக்கு எதற்கு சொல்லுகிறேன் என்றால், ஐம்பத்தி மூன்றில் சுயமரியாதை திருமணம் சட்டப்படி செல்லாது என்று சொன்னதற்கு பிறகு பதினான்கு பதினைந்து ஆண்டுகள் தமிழ்நாடு காத்திருக்க வேண்டியதாயிற்று அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து அதனை சட்டமாக்குவதற்கு. ஆனால் அந்த பதினைந்து ஆண்டுகள் சுயமரியாதை திருமணம் தமிழ்நாட்டில் நடக்கவே இல்லையா? நீதிமன்றம் செல்லாதுன்னு சொல்லிடுச்சு. நீதிமன்றத்தை பற்றி கவலைப்படவே இல்லை. ஐயா பெரியார் என்ன சொல்லுகிறார் என்று தமிழ்நாடு பார்த்தது. தொடர்ந்து திருமணங்கள் நடந்தன. எங்கள் குடும்பத்திலேயே அந்த ஐம்பத்தி மூன்றுக்கும் அறுபத்தி ஏழுக்கும் இடைப்பட்டுத்தான் இரண்டு திருமணங்கள் சுயமரியாதை திருமணங்கள் நடந்தன. அதில் ஒரு திருமணம் என் அக்காவுடையது, இன்னொரு ஒன்று அண்ணனுடையது. அண்ணனுடையது என்று நான் பெயர் சொல்லி சொல்வதற்கு காரணம் அவர் எல்லோருக்கும் தெரியும், திரைப்பட இயக்குனர் எஸ் பி முத்துராமன் திருமணம் சுயமரியாதை திருமணமாக ஐம்பத்தி ஏழுல நடைபெற்றது. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் நடந்தது. எனவே அந்த சுயமரியாதை திருமண மசோதாவை எஸ் எம் அண்ணாமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்மொழிகிறார். அதை ஏன் நான் சிறு நூலாக போடணும்னா, அதுல உள்ள பல முக்கியமான முகங்கள் அந்த விவாதத்தில் கலந்து கொள்கிறார்கள். பதினான்கு உறுப்பினர்கள் பேசுகிறார்கள். பதினான்கு பேர்ல பி ஜி கருத்தருமன் இருக்கார், எம் கல்யாண சுந்தரம் இருக்கிறார், ரொம்ப முக்கியமானது. எம் கல்யாண சுந்தரம் என்ன சொல்றாருன்னா, அதாவது திருமணம் அப்படி நடக்கிறது தப்பு இல்லை, ஆனா அதை சுயமரியாதை திருமணம்னு சொல்ல வேண்டாம். அது இவங்க கட்சிக்காரங்க பேரையே இவங்க கொண்டு போறாங்க, சுயமரியாதை இயக்க பேரை சீர்திருத்த திருமணம்னு சொல்லலாமே என்று கேட்கிறார். இந்த சங்கரன் ஒருத்தர் மதுரை தொகுதி பொது தொகுதியை சார்ந்தவர், மிக கடுமையாக அதற்கு விமர்சனம் செய்கிறார். இரண்டு பக்கங்களிலும் விமர்சனங்கள் வருகின்றன. aasaithambi அவர்கள் பேசிக்கொண்டே வருகிற போது அமைச்சராக இருக்கிற சி சுப்பிரமணியம் குறுக்கிடுகிறார். எல்லாம் இந்த புத்தகத்துல இருக்கு, நான் நினைவுல இருந்து சொல்றேன். சி சுப்பிரமணியம் சொல்லுகிறார், இந்த இந்திய துணைக்கண்டத்தில் என்று ஏன் திரும்ப திரும்ப சொல்லுகிறீர்கள்? பாரத துணைக்கண்டம் என்று சொல்லுங்கள். சி சுப்பிரமணியன் aasaithambi சொல்லுகிறார், எங்களுக்கு இந்திய துணைக்கண்டம், நீங்கள் எப்படியாவது வச்சுக்கோங்க. ரொம்ப கூர்மையா பதில் சொல்றார், எங்களுக்கு இந்திய துணைக்கண்டம், நீ பாரதம்னா வச்சுக்க, எனக்கு பிரச்சனை இல்லை. சி சுப்பிரமணியம் எப்படி இருந்திருக்கிறாருன்னு பாருங்க. அதுக்காக சொல்றேன், பாரத துணைக்கண்டம் என்று சொல்லுங்கள், இந்திய துணைக்கண்டம் ஏன் இன்னைக்கு ஏன் ஒன்றிய அரசுன்னு சொல்றீங்கன்னு கேட்டுட்டு மத்திய அரசுன்னு சட்டத்துல எங்கடா இருக்குன்னு கேளுங்க. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்னு ஒரு வார்த்தை எங்கேயாவது இருக்கா? யூனியன் கவர்மெண்ட் தானே இருக்கு. யூனியன்னா எங்களுக்கு வாத்தியார் ஒன்றியம்னு தமிழ்ல சொல்லி கொடுத்தாரு, நீ மத்தியன்னு எப்படி சொல்ற? இது அன்றைக்கு அந்த விவாதம் வருகிறது. ரொம்ப அழகான ஒரு செய்தி. உடனே ஒரு உறுப்பினர் சொல்றார், இப்படி திருமணம் நடக்கலாம் சடங்குகள் இல்லாம, ஆனால் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடணும், அதை பதிவு பண்ணணும், இல்லை ஆனால் செல்லாது. அதற்கு aasaithambi கொடுத்திருக்கிற அந்த விடைதான் அவர் வாலிப பெரியார் என்பதற்கான அடையாளம். அவர் எழுந்து சொல்கிறார், அப்படியானால் உங்கள் புரோகிதர் நடத்திய திருமணத்தையும் பதிவு செய்யவில்லை என்றால் செல்லாது என்று சொல்லுங்கள். பதிவு திருமணம் பண்ணாதானே செல்லுங்கிற, புரோகிதர் நடத்தினாலும் பதிவு பண்ணுன்னு சொல்லு. இல்ல அது தேவையில்லை. ஏன் தேவையில்லை கேட்கிறார். உங்களுக்கு புரோகிதர் பெரிய ஆளாக இருக்கலாம், எங்களுக்கு எங்கள் தலைவர்கள் பெரியவர்கள், அவர்கள் நடத்துகிற திருமணம் செல்லும். பதிவு திருமணம் செய்து கொள்வதும் கொள்ளாமல் இருப்பதும் அவரவர் விருப்பம், கூடாதுன்னு அவர் சொல்லல. இப்படி பழிச்சன் அவர் சொல்லுகிற பதில் மொத்தம் எழுபது பக்கம் அந்த உரையாடல் முழுவதும் இருக்கிறது. கடைசியாக வாக்கெடுப்பு நடக்கிறது. பாருங்கள், அன்றைக்கு வெற்றி பெற்றிருந்தால் அந்த பெருமை அண்ணாவுக்கு வந்திருக்காது. காலம் அண்ணாவுக்காக காத்திருக்கிறது. சில பெருமைகள் தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற வேண்டும் என்கிற தீர்மானம் வந்து தோற்று போகிறது. நான் சொன்னேன், எங்கள் அண்ணாவுக்காக காலம் காத்திருந்திருக்கிறது. ஐம்பதுல கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆகஸ்ட்ல நடந்த அந்த விவாதத்தில் அவரே சொல்லுகிறார், அந்த தீர்மானத்தை கொண்டு வந்த எஸ் எம் அண்ணாமலையை இவ்வளவு பேர் பேசுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. இத்தனை நீண்ட விவாதமாகிறது. நீங்கள் எண்ணி பார்க்கலாம், எழுபது பக்கம் அது அச்சில வருகிறதுனா எவ்வளவு நேரம் விவாதம் நடந்திருக்கும். வாக்கெடுப்புக்கு விடுகிறார்கள். அதை ஆதரித்து ஆறு பேர், பேராசிரியர் அன்பழகன், ஏ கோவிந்தசாமி, ஏவிபி aasaithambi உட்பட ஆறு பேர், எதிர்த்து நாற்பத்தி ஒன்பது பேர், நடுநிலை ஏழு பேர். நடுநிலையில எம் கல்யாண சுந்தரம் இருக்கார். அதாவது இடத்தில் தேவையில்லை தான் தோழர் உமா சிபிஎம் சண்முகத்துக்கு பதில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப காலமாவே அப்படித்தான் நடக்குது. எம் கல்யாண சுந்தரம் நடுநிலை வகிக்கிறார். ஏழு பேரில் அவர் ஒருவர். இவற்றையெல்லாம் அதனால் தான் சொன்னேன், இது நூல் அல்ல ஆவணம் என்று சொன்னேன். நமக்கு தெரியுமா, சட்டமன்றத்துல போய் அந்த சட்டமன்ற நடப்பை முழுமையாக படித்து அறிந்து எடுத்து கொடுத்தால்தான் தெரியும். எனவே ரொம்ப மிகச் சரியாக, அதே போல நான் முதலில் ஒரு உரையை குறிப்பிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி நாடாளுமன்றத்தில் aasaithambi அவர்கள் ஆற்றிய உரை புத்தகத்தில் இருக்கு. நான் தேதியை சொல்வது நீங்கள் சட்டென்று புரட்டி பார்ப்பதற்கு எளிதாக இருக்கும்.
நேற்றைக்கு முன்தினம் ஒரு நேர்காணலில் நான் சொன்னேன், நம்ம தான் புதுசா சொல்லிட்டோம்னு நான் நினைச்சேன். எழுபத்தி எட்டுல aasaithambi சொல்லியிருக்கார். என்ன என்றால், ஆணவ படுகொலைகளை பற்றி நம்முடைய தோழர் வன்னி அரசு சொல்லியிருக்கார். உங்க ராமரே அதான் செஞ்சார். இன்னைக்கு புறப்பட்டானுங்க, வன்னி அரசு கட்சியை விட்டு விலக்கணும். உன் கட்சியில இருக்காரு அவரு, நீ எப்படி அவனை நம்ம திருப்பதி நாராயணன் அவரை கட்சியை விட்டு, உன் கட்சியில இல்லையா அவரு, திருமாவளவன் கட்சியில இல்ல இருக்காரு, உனக்கு என்ன பிரச்சனை இல்லை? ஆக அவர் சொல்லியிருக்கிறார், ராமன் தான் ஆணவ படுகொலையை தொடங்கி வைத்தான். என்னை கேட்டார்கள், சரிதான் என்று சொன்னேன். சாதி மாறி திருமணம் செய்வதற்கு தானே கொலை நடந்தால் ஆணவ படுகொலை என்று பெயர். கொலை எதுக்கு நடந்தாலும் கொலை என்று தான் பெயர். ராமர் எதற்காக சம்பூகனை வெட்டினார்? அந்த காட்சியை நான் இங்கே பேசுவதும் நேர்காணலில் பேசுவதும் பெரிய செய்தி இல்லை. aasaithambi நாடாளுமன்றத்தில் எழுபத்தி எட்டில் பேசியிருக்கிறார் என்றால் அவருக்கு நாம் ஒரு கையொலி எழுப்பி பாராட்டு தெரிவிக்க வேண்டாம். சம்புகன் யார்றான்னு கேட்கிறேன். எதற்காக அவனை ராமர் வெட்டினார்? ராமர் அரண்மனையிலே அமர்ந்திருக்கிறார், உத்தரகாண்டத்தில் இருக்கிறார். அப்போது ஒரு வயது முதிர்ந்த பார்ப்பனர் தன் கையில் ஒரு தன் குழந்தை இறந்து போன குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு வருகிறார். அப்போது அந்த பார்ப்பனர் சொல்லுகிறார், ராமா, உன் ஆட்சியில் என் மகன் இறந்து விட்டான். எல்லா ஆட்சியிலும் தான் சாவான். இவனுக்கு பாருங்க எப்படி அதை கொண்டு வந்து சேர்க்கிறான். எந்த ஆட்சியில் யார் சாகல? உன் ஆட்சியில் ஏதோ ஒரு அதர்மம் இங்கே நடந்து விட்டது, அதன் விளைவாக என் மகன் இறந்து போய்விட்டான். ராமன் என்ன கேட்டுக்கணும், இவ்வளவு வயசாச்சு உனக்கு அறிவு வேண்டான்னு கேட்கணும். எங்கேயோ அதர்மம் நடந்தா ஓம் பையன் ஏடா சாவறான்னு கேட்கணும்ல. உடனே ராமர் நான்கு திசைகளிலும் பயணப்படுகிறார். எங்கே அதர்மம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறார். கடைசியா கண்டுபிடிச்சிட்டார். ஒரு மரத்தில் சம்பூகன் என்பவன் தலைகீழாக தொங்கிக் கொண்டு தவம் செய்கிறான். அவனுடைய தவத்துக்கான நோக்கம் விடுங்க, அது உடம்போடு சொர்க்கத்துக்கு போகணுங்கிறான். சொர்க்கமே கிடையாது, அப்புறம் உடம்போடு எப்படி போவோம் போடு. ராமர் கேட்கிறார் எதற்காக? அவன் காரணம் சொல்லுகிறான். அடுத்த கேள்வியை ராமர் கேட்கிறார். நான் சொல்லுவது உத்தரகாண்டத்தில் இருக்கிறது, நான் இதுதான் ராமராஜ்யம் புத்தகத்திலே எடுத்து அப்படியே கொடுத்திருக்கிறேன். நீ எந்த வர்ணத்தை சார்ந்தவன்? நான் சூத்திரன். கையிலிருந்து வாள் எடுத்தவன் தலையை வீசி விடுகிறாரே, இது ஆணவ படுகொலை இல்லையா என்று வன்னி அரசு கேட்டார். நான் ஆதரித்தேன். எழுபத்தி எட்டில் aasaithambi நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். ஆசை தம்பியை நாம பாராட்ட வேண்டும் இல்லையா? வாலிப பெரியார் தானே. எனவே மிக கடுமையாக இன்னொன்று சொல்லுகிறார், இந்தி மொழிதான் ஆட்சி மொழி என்று திரும்ப திரும்ப சொல்லாதீர்கள். எழுபத்தி எட்டு அப்படி நீங்கள் திரும்ப திரும்ப சொன்னால் இந்தியா இந்தி பேசுகிற இந்தியா என்றும் இந்தி பேசாத இந்தியா என்றும் இரண்டாக பிரிந்து போக வேண்டிய கட்டாயம் வரலாம். எழுபத்தி எட்டு முதன் முதலாக அவர் சிறைக்கு போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல தான். அதற்கு பிறகு நேருவுக்கு கருப்பு கொடி காட்டி, அதற்கு பின்னால் இந்த காந்தியார் சாந்தி அடைய புத்தகத்திற்கு பிறகு எழுபத்தி ஆறில் அவர் ஓராண்டு காலம் சிறையில் இருந்தார். எழுபத்தி ஏழு ஜனவரி பதினைந்து நெருக்கடி நிலை நீக்கப்படுகிற வரையில் இருந்தார். அதற்கு ஒரு காரணம் உண்டு. அதை நாகரிகம் கருதி நம்முடைய அருட்செல்வன் எழுதாமல் இருக்கலாம். நானும் அதை வெளிப்படையாக சொல்லவில்லை. நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டவுடன் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எதிர்ப்பு தெரிவித்த கட்சி திமுக கழகம் தான். இரண்டு மாதங்களில் கோவையில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்தது நெருக்கடி நிலைக்கு எதிராக. அந்த மாநாட்டில் பேசுகிற போது சில கடுமையான சொற்களை, இந்திரா காந்தியை பற்றிய சொற்களை aasaithambi பயன்படுத்தினார். அது எல்லோருக்கும் தெரியும். அதை கவனத்தில் வைத்துக் கொண்டுதான் அவரை கடுமையாக நடத்தினார். இவையெல்லாம் வரலாற்று பின்னணி. முரசொலி மாறன் அவர்கள் கடைசி வரைக்கும் முதுகு தண்டு வலியிலிருந்து மீளவே இல்லை. எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது எத்தனை துயரங்களுக்கு பிறகு, எத்தனை தியாகங்களுக்கு பிறகு, எத்தனை இன்னல்களை அனுபவித்த பிறகு திராவிட இயக்கம் இன்றைக்கும் எழுந்து நிற்கிறது என்கிற வரலாற்றை இளம் தலைமுறைக்கு நாம் தான் சொல்ல வேண்டும். சாதாரண ஒன்றும் வெறும் தேர்தலில் நின்று ஜெயிச்சு மட்டும் நிக்கல. பல பேர் அப்படி நினைக்கிறான். இவ்வளவு உறுதியாக இருந்த நம்முடைய aasaithambi அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் திமுகவில் ஒரு பிளவு வந்த போது வெளியில் செல்லவில்லையே தவிர ஏறத்தாழ அந்த பக்கம்தான் சாய்வு இருந்தது. அது உண்மை. அதையெல்லாம் அப்படியே தனியரசு ஏட்டை அவர் கொடுத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று நமக்கு தெரிந்த செய்தி தான், நினைவுபடுத்துவதற்காகவும் வரலாற்றின் ஒரு பகுதி என்பதற்காகவும் சொல்லுகிறேன். பிளவு ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து தொடங்கிடுச்சு. சென்னை மாநகராட்சி எப்படி தேர்தலில் போட வேண்டும் என்பதை, போட்டியிட வேண்டும் என்பதை கலைஞர் முடிவு செய்தார். அண்ணாவே ஏற்கவில்லை. மொத்தம் தொண்ணூறு இடம், நூறு இடங்கள், நூறு இடங்களிலும் காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டது. மற்ற கட்சிகளெல்லாம் இருபது முப்பது இடங்களில் போட்டியிட்டார்கள். திமுக முதன் முதலாக ஒரு மாநகராட்சி தேர்தலில் போட்டியிடுகிறது ஐம்பத்தி ஏழில் சட்டமன்றம். கலைஞர் அண்ணாவிடத்துல தொண்ணூறு தொகுதிகளும் தொண்ணூறு வேட்பாளர்கள் பெயரையும் கொடுத்தார். அண்ணா என்ன செய்தார் என்பதை நெஞ்சுக்கு நீதியில கலைஞரே எழுதியிருக்கிறார். பார்த்துட்டு தூக்கி போட்டார். என்ன இது, தொண்ணூறு தொகுதியில நம்ம நிக்க முடியுமா? இருபதோ முப்பதோ போடு. கலைஞர் ஒப்புக்கொள்ளவில்லை. இல்லைன்னா தொண்ணூறு போட்டு நம்ம நாற்பது இடத்துலயாவது வெற்றி பெறுவோம். என்ன கற்பனை உலகத்துல இருக்கியா நீ? நாம் எப்படி நாற்பது இடத்துல வெற்றி பெற முடியும்? முடியாது என்று அண்ணா சொல்லிவிட்டார். அதற்கு பிறகும் பிடிவாதமாக கலைஞர் தொண்ணூறு இடத்தில் வேட்பாளர்களை, அவர்தான் தேர்தல் பொறுப்பாளர், நிறுத்தினார். அதில் ஈ வி கே சம்பத் போன்றவர்களுக்கெல்லாம் கடும் கோபம் இருந்தது. அந்த கோபம் எங்கே மிகுதி ஆயிற்று என்றால், நாற்பத்தி ஐந்து பேர் வெற்றி பெற்றார். தொண்ணூறுல நாற்பது தான் வெற்றின்னு சொன்னாரு, நாற்பத்தி ஐந்து பேர் வெற்றி பெற்று விட்டார்கள். அப்பதான் அண்ணா சொன்னார், அண்ணா நாற்பத்தி அஞ்சு பேர் வெற்றி பெற்றுட்டான் உண்மைதான், ஆனா நான் தோத்துட்டேன் பாருனாரு. அண்ணா சொன்ன செய்தி, நீ சொன்ன மாதிரி நாற்பத்தி ஐந்து பேர் வெற்றி பெற்று விட்டார்கள், நான் தோத்துட்டேன்ப்பா என்று சொல்லித்தான் கடற்கரை கூட்டத்தில் கலைஞருக்கு கணையாழி அணிவித்தார். அணிவிக்கும் போது அண்ணா சொன்னார், இதுவரைக்கும் என் மனைவிக்கு கூட கடைக்கு போய் நான் மோதிரம் வாங்கினதில்லை, முதல் முதலாக தம்பி கருணாநிதிக்கு தான். இது கட்சியில் பிளவை கூட்டிற்று. அங்க தொடங்குது. அதற்கு பிறகுதான் கலைஞர் குழு சம்பத் குழு என்று ஆகிறது. சம்பத் கடுமையாகத்தான் பேசுகிறார். முதலில் சமாதானம் வருகிறது, பிறகு மறுபடியும் நாற்பது நாள்களுக்கு பின்னால் பிளவு வருகிறது. அண்ணா சொல்லுகிறார், இந்த நாற்பத்தி இரண்டு நாள்களில் திருத்த முடியாத அளவுக்கு அப்படியெல்லாம் திமுக கெட்டு போய்விட்டது, யாராவது நம்புவார்களா, உங்கள் நெஞ்சமே நம்புமா என்று கேட்கிறார். சம்பத் உண்ணாவிரதம் இருந்தது எல்லாம் நமக்கு தெரியும். அதிலும் அண்ணா அவனுடைய பெருந்தன்மையான விடை, உங்களுடைய இயக்கத்தில் முக்கியமானவரான சம்பத் உண்ணாவிரதம் இருக்கிறாரே என்று கேட்டபோது சரியாகிவிடும், என் காதில் ஒரு புண் வந்தது, எனவே கடுக்கனை கழற்றி வைத்தேன், புண் ஆரியவுடன் மறுபடியும் கடுக்கனை அணிந்து கொள்வேன் என்று அண்ணா சொன்னார். ரொம்ப பெருந்தன்மை. அவ்வளவுலாம் இந்த நாட்டில் இப்போ வேணுமான்னு கேள்வி இருக்கிறது. அதற்கு பிறகு அண்ணா பிரி சம்பத் பிரிந்து போனார். போய் வா சம்பத் என்று அண்ணா எழுதினார். அதை கண்டித்து aasaithambi தனியரசுல எழுதுகிறார். என்ன பெரிதாக சம்பத் கேட்டு விட்டார், நீங்கள் பெரியாரை எதிர்த்து பேசவில்லையா? நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து துக்க நாள் என்று பெரியார் சொல்லும் போது இல்லை இல்லை அது துக்க நாள் இல்லை என்று நீங்கள் எதிர்த்து பேசவில்லையா? பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னால் சவுந்தர பாண்டியனாரும் பூவாளூர் பொன்னம்பலனாரும் தனியாக ஒரு கட்சியை தொடங்கி அதை பற்றி பேசுகிற போது இனிமேல் யாரும் எந்த தலைவருக்கும் பட்டம் வேண்டாம், தோழர் என்று போடுங்கள் என்று சொல்லவில்லையா பூவாளூர் பொன்னம்பலனார்? அதைத்தானே சம்பத் சொல்லுகிறார். எனவே அவர் சொன்னதில் என்ன பிழை, எதற்காக நீங்கள் போய் வா சம்பத் என்று எழுத வேண்டும் என்று aasaithambi எழுதுகிறார். அண்ணா விடை சொல்லவில்லை. சம்பத் பிரிந்து போய்விட்டார். யாரும் அதிகம் பேசவில்லை. கலைஞர் தான் சொன்னார், தமிழ் தேசிய கட்சி என்றவர்கள் பெயர் வைத்திருக்கலாம், ஆனால் அது உண்மையாக ஒரு குட்டி காங்கிரஸ் என்று சொன்னார். மிகச் சரியாக கணித்தவர் அவர்தான். அறுபத்தி இரண்டு தேர்தலில் மிக கடுமையான போட்டி, என்னை போன்றவர்கள் எல்லாம் அப்போ ஒரு பத்து வயது. சம்பத் வெற்றி பெற்று விடுவாரோ என்று நினைத்தோம். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் நாஞ்சில் கி மனோகரனை எதிர்த்து போட்டியிட்டார். சிங்கத்தை அதன் குகையிலேயே போய் சந்திக்கப் போகிறேன் என்றார். குகை இருந்தது, சிங்கம் இருந்தது, இவர் வெளியே வரவில்லை. கடுமையான தோல்வி. போட்டியிட்ட அனைவரும் கட்டுத்தொகை இழந்தார்கள். பிறகு அவர் காங்கிரஸ்ல போய் சேர்ந்தார். அண்ணா சொன்னார், அன்றைக்கே தம்பி சொன்னான், அது ஒரு குட்டி காங்கிரஸ். தமிழ் தேசியம் பெயரால் அன்றைக்கு ஒரு குட்டி காங்கிரஸ் இருந்தது, இன்றைக்கு ஒரு குட்டி பாஜக வந்திருக்கிறது.
வேறுபாடு அவ்வளவுதான். அவ்வளவு அவர்கள் போடுகிற நீங்கள் சொல்லுகிற திரள் நிதி தானே. எனவே எல்லா இடத்திலும் ஆவேசமாக பேசுகிறவர்கள் திரள் நிதி கேட்கும்போது மட்டும் கையை கட்டி கொண்டு பேசுவார்கள். இந்த தேசம் அப்படித்தான். எனவே அவரிடந்து பணம் வருவதற்காக காங்கிரசோடு ஒட்டு கட்சியாக இருந்ததுதான் ஈ வி கே சம்பத் அவர்கள். இன்றைக்கும் நேற்றைக்கு நான் பார்த்தேன், அதே நாக்பூர் தமிழர்களினுடைய வலையொலி ஒன்றில் சத்தியவாணி முத்து அவர்களை பற்றி பேசியிருக்கிறார்கள். திடீரென்று அவர்கள் மீது ஒரு ஒரு பற்றுதல் வந்து, சத்தியவாணி முத்து பட்டியல் இனத்தினுடைய மக்களுக்காக பாடுபட்டவர், திமுகவை தூக்கி எறிந்து விட்டு வந்தார், திமுகவை அவர் கடுமையாக விமர்சனம் செய்தார். உண்மைதான். என்ன நடந்தது இறுதியாக? எம்ஜிஆர் போகும்போது கூட அவர் போகவில்லை. எம்ஜிஆர் போகும்போது aasaithambi போகவில்லை. aasaithambi சம்பத் போகிற போது ஊசலாட்டம் வந்ததே தவிர எம்ஜிஆரை பற்றி கடுமையான ஒரு சொல்லை சொல்லுகிறார். எழுபத்தி இரண்டில் aasaithambi தனியரசில எழுதுகிறார், ஒரு துரோகி கட்சியை கெடுக்க முயற்சி செய்கிறார். ஆசை தம்பியினுடைய வரி இருக்கிறது. ஆனால் சம்பத் போகிற போது அவருக்கு ஒரு ஊசலாட்டம் இருந்தது. சத்தியவாணி முத்து அவர்கள் எழுபத்தி இரண்டிலும் போகவில்லை. எழுபத்தி நான்கில் தனியாக போய் தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்ற கழகம் என்று ஒரு அமைப்பை தொடங்கினார். மூன்று ஆண்டுகள் தான் நடத்தினார். எழுபத்தி ஏழில் அதிமுகவில் சேர்ந்தார். அப்போதுதான் சத்தியவாணி முத்து அம்மையார் அவர்களும் பாலா பழனூர் அவர்களும் மத்திய அமைச்சரவையில் துணை அமைச்சர்களாக இணைந்தார்கள். எழுபத்தி ஏழுல இருந்து பனிரெண்டு ஆண்டுகள் அதிமுகவில் இருந்தார். எம்ஜிஆருக்கு பிறகு எண்பத்தி ஒன்பதில் சத்தியவாணி முத்து அவர்கள் மறுபடியும் திமுகவுக்கு வந்தார். அந்த அந்த நாள் அந்த பேச்செல்லாம் கூட எனக்கு நினைவிருக்கிறது. எழுபத்தி ஒன்பது இதே ஆகஸ்ட் மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் சத்தியவாணி முத்து அவர்களும் ஆலடி அருணா அவர்களும் திமுகவில் வந்து இணைந்தார்கள். அப்படி இணைகிற போது அம்மையார் சொன்னார், பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ என்றார். இந்த வரிகளால் எனக்கு அந்த நிகழ்வுகள் நினைவிருக்கின்றன. எனவே சத்தியவாணி முத்து அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல இறந்து போனார். கடைசி பத்து ஆண்டுகள் திமுகவில் தான் இருந்தார், உண்மையாக இருந்தார். நம்ம நாக்பூர் தமிழர்களுக்கு தெரியாது, அவர்களுக்கு தமிழ்நாடும் தெரியாது, வேற வரலாறும் தெரியாது. எனவே நேற்றைக்கு அப்படி ஒரு வலையொலி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே aasaithambi எல்லோரையும் சேர்த்து aasaithambi கடைசி வரைக்கும் நாற்பத்தி எட்டுல வந்து உள்ளே வந்ததுக்கு அப்புறம் முப்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது திமுக கழகம் தொடங்கிய போது முதல் நாளிலிருந்து உறுப்பினர். அந்தமானில் பேசுகிற போது அவர் சொல்லுகிறார், நான் கடைசி வரைக்கும் கட்சி மாறவே இல்லை, என் பயணம் ஒரே திசையில் இருந்தது, திராவிட இயக்கத்திலே இருந்தது, திராவிடம் வெல்லும் என்று அவர் எழுபத்தி ஒன்பது அந்தமானில் கடைசி உரையில் அவர் குறிப்பிடுகிறார்.
இறுதி வரையில் அவர் திமுக கழகத்தின் கொள்கைகளிலே தான் இருந்தார். சில வேறுபாடுகள் வந்தன. இங்கே பேசுகிற போது சொன்ன மாதிரி காஞ்சிபுரம் மாநாடு பற்றி ஒளிவண்ணன் சொன்னார். காஞ்சிபுரம் மாநாட்டில் தான் உண்டா இல்லையா என்கிற ஐயம் ஆசை தம்பிக்கு வருகிறது. அவர் அங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை. அப்போது ஒரு மேயர், அப்போது சம்பத்துக்கு ஆதரவாக இருந்த மேயர், அவரை வழி அனுப்ப aasaithambi அவர்கள் போகிறார். அண்ணா உட்கார்ந்திருக்கார், இவர் எதிர்பார்க்கல. aasaithambi எழுதுகிறார், பிறகுதான் தெரிந்தது, நான் அங்கே இருந்து புறப்பட்டு இங்கே வருவதற்குள் மேயர் பல்டி அடித்து விட்டார் என்று எனக்கு தெரியாது. மறுபடியும் அண்ணா கிட்ட வந்து சேர்ந்தார். மதியழகன் அவர்களுக்கும் அண்ணாவுக்கும் நடுவில் நான் அமர்ந்தேன். அண்ணாவை பார்த்து வணக்கம் சொன்னேன். அவரும் சொன்னார், எப்படி இருக்கிற aasaithambi என்று கேட்டார். நன்றாக இருக்கு. அப்போது யாரோ வந்தார்கள், எல்லா பட்டியலும் தயாராகி விட்டதா என்று அண்ணா கேட்டார். என்ன பட்டியல் அண்ணா என்று நான் கேட்டேன். காஞ்சிபுரத்தில் எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள் மாநாடு ஒன்று நடத்துகிறோம், அதில் நான் இருக்கிறேனா என்று aasaithambi கேட்டார். நீ இல்லாமலா, நீ எழுத்தாளர்கள் என்று யார் சொல்ல முடியும்? முப்பத்தி நான்கு நூல்கள் எழுதியிருக்கிறார், பத்து நூல்கள் நாவல்கள், அரசியல் சார்ந்த நூல்கள், நீ இல்லாமலா என்று சொன்னார். அந்த மாநாட்டுக்கு aasaithambi அழைக்கப்படவில்லை. ஏன் aasaithambi அழைக்கப்படவில்லை என்று அழைத்தும் வரவில்லை என்று அண்ணா சொன்னார். அதை கடுமையாக aasaithambi எழுதுகிறார், என்னை அழைக்கவே இல்லாமல் இப்படி மனசாட்சி இல்லாமல் அண்ணா சொல்லலாமா என்று கேட்கிறார். எனவே அண்ணாவிடத்திலும் முரண்பட்டு அண்ணாவையும் விமர்சனம் செய்திருக்கிறார். ஆனால் கட்சியை விட்டு போகவில்லை. ரொம்ப அழகாக ஒளிவண்ணன் சொன்னார், டிஸ்அக்ரிமெண்ட் இந்த அக்ரியபிள் மேனர் என்று சொன்னார். முரண்பட்டு நிற்பது, உடன்பாடாக முரண்பட்டு நிற்பது ரொம்ப கடினம். ஆங்கிலத்துல ஒரு சொல் உண்டு, டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் என்று சொல்லுவார்கள். தாமரை இலை தண்ணீராக இருப்பதுதான் வாழ்க்கையில் கடினம், அதான் சுகமானது. எதுல ஒட்டினாலும் பிச்சு எடுக்கணும், ஒட்டாத வரையில் எதுவும் நமக்கு சுமை இல்லை. பற்றில்லாத பற்று அது. எங்கேயும் போய் எந்த பொறுப்பில் வேண்டுமானாலும் இருக்கலாம். நாளைக்கு இந்த பதவியிலிருந்து உங்களை அனுப்பிட்டாங்கன்னா நல்லது, வச்சிருந்தாலும் நல்லது என்கிற மனநிலை வந்துவிட்டால் வாழ்க்கை எளிமையானது. அதை உறுதியாக எதிர்த்திருக்கிறார். ஆனால் கட்சியை விட்டு போகவில்லை. aasaithambi அவர்கள் ஒரு குறிப்பிடத்தக்க திமுக கழக தலைவர். அவருடைய எழுத்துகள், பேச்சுகள் எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தி மீண்டும் பழைய தலைவர்களில் ஒருவரை அடுத்த தலைமுறைக்கு சரியாக அறிமுகப்படுத்தி இருக்கிற அருள் செல்வனுக்கு நம் அன்பு வணக்கம், நன்றி.